Hi, welcome everyone. இன்றைக்கி நம்ம விசுவலைசேஷனில் ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் பண்ணிங்கன்னா போதும். நான் கண்டிப்பாக அடித்து சொல்லுவேன், உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். You will experience the magic unfold. I am damn sure about it. So டெய்லியும் கண்டிப்பாக கண்டினியூஸாக என்ன பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த ஒரு டென் மினிட்ஸ் விசுவலைசேஷன் ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணணும். ஓகே, இது எக்ஸசைஸ் அப்படிங்கிறதுனால நான் எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்லோவாக தான் சொல்லுவேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இது பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய முதுகெலும்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நீங்கள் உக்காந்துருந்தீங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் வந்து படுத்துக்கலாம். Okay, so first close your eyes, take a deep breath. உங்களுடைய மூக்கு வழியாக இன்ஹேல் பண்ணி வாய் வழியாக எக்ஸேல் பண்ணுங்கள். நல்லா ஸ்லோவாக மூச்சை இழுத்து ஸ்லோவாக விடுங்க. நீங்கள் எந்த அளவு ஸ்லோவாக இழுத்து விடுறீங்களோ அந்த அளவு உங்களுடைய பாடி ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ உங்களுக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. Get ready to go for the inner journey. உங்களுடைய பாதங்களை நினைங்க. உங்களுடைய பாதங்கள் தளர்வான மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். உங்களுடைய கால், உங்களுடைய முட்டி, உங்களுடைய தொடை, உங்களுடைய ஹோல் லெக், ரெண்டு கால்களும் ரிலாக்ஸாக இருக்குது. நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. எந்த அளவு ஸ்லோவாக இழுத்து விடுறீங்களோ அந்த அளவு உங்களுடைய பாடி ஃபுல்லாக லைட்டாகவும் ரிலாக்ஸ்டாகவும் இருக்குது. உங்களுடைய இடுப்புக்கு கீழே ரெண்டு கால்களும் நல்லா தளர்வாக இருக்குது, ரிலாக்ஸ்டாக இருக்குது. Again take a deep breath slowly. இப்போ உங்களுடைய ஸ்டொமக், உங்களுடைய செஸ்ட்டு எல்லாத்தையும் இமேஜின் பண்ணுங்கள். எல்லாமே ரிலாக்ஸ்டாக இருக்குது, லைட்டாக ஃபீல் பண்ணுறீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஷோல்டர்ஸ், உங்களுடைய neck, everything is feeling relaxed. அதே மாதிரி உங்களுடைய ஹெட்டு, உங்களுடைய சீக்ஸு, உங்களுடைய சின், உங்களுடைய கண்கள், உங்களுடைய நெற்றி, தலை எல்லாமே வந்து தளர்வாக இருக்குது. உங்கள் தலையில் இருக்கிற மொத்த வெயிட்டும் பாரமும் அப்படியே இறக்கி வச்சுருங்க.
லைட்டாக ஃபீல் பண்ணுறீங்க. Your whole body is relaxed now. Take a deep breath. Inhale and exhale. இப்போ உங்களுக்குள்ளே போகிறீங்க. இப்போ நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். இன்னையிலிருந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இதே நாள் உங்களுடைய எல்லா கனவுகளும் நிறைவேறிடுச்சு. ஹெல்த் ரிலேட்டடாக, வெல்த் ரிலேட்டடாக, ஹாப்பினஸ் ரிலேட்டடாக என்னென்னலாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. அப்படி நான் சொல்கிறத இமேஜின் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கார் பிடிக்குமோ, எந்த லக்ஸுரி வெஹிக்கிள் பிடிக்குமோ, அது ஆடியோ, பிஎம்னோ, ரோல்ஸ் ராய்ஸோ, இல்லை லம்போகினியோ, ஃபெராரியோ, எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த காரை நீங்கள் ஒரு ஹைவேல ஓட்டிகிட்ருக்கீங்க. அப்போது ஒரு ஃபோன் கால் வருது. உங்களுக்காக ஒரு பத்தாயிரம் பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ஒரு மீட்டிங் ஹாலில். உங்களுடைய வருகையை எதிர்பார்த்து எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஃபோன் பேசிவிட்டு நீங்கள் வச்சுட்டு மறுபடியும் ட்ரைவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்போது ஒரு மெசேஜ் வருது உங்களுக்கு. அது உங்களுடைய பேங்க்கில் இருந்து உங்களுடைய பேலன்ஸ் மெசேஜ் வருது. உங்களுக்கு உங்களுடைய கனவு அமௌண்ட்டு எவ்வளவோ அந்த அமௌண்ட்டு உங்களுடைய பேங்க்கில் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த மீட்டிங் ஹாலுக்கு போகிறீங்க. அங்கே ஒரு பத்தாயிரம் பேர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்தவனையும் you are getting a great applause from them. அந்த மீட் எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் சாதனை பண்ணதுக்காக செலிப்ரேஷன் மீட். உங்கள் துறையில் இரு இருக்கிற எல்லாருமே உங்களை பாராட்டுறாங்க. நீங்கள் ஸ்பீச் கொடுக்குறீங்க, அந்த ஸ்பீச்சுக்கு எல்லாருமே கைத்தட்டு கொடுக்குறாங்க. உங்களுடைய ஃபேமிலி மொத்தமும் உங்களை கட்டி தழுவி சந்தோஷத்தில் கண்ணில் தண்ணி விடுறாங்க. அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு உங்களுடைய காரில் ஃபேமிலியோட வீட்டுக்கு போகிறீங்க. உங்களுடைய வில்லா எப்படி இருக்கும்னு இமேஜின் பண்ணுங்கள். உங்களுடைய வில்லாவுடைய ஃப்ரண்ட் கேட்டு ஓப்பன் ஆகுது. ஃப்ரண்ட் கேட்டுக்கும் உங்களுடைய உள்ள வீட்டுக்கும் கிட்டத்தட்ட ஹாஃப் கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. அது எல்லாமே உங்களுடைய ப்ராப்பர்ட்டி. உங்களுடைய லானை பார்க்குறீங்க, உங்களுடைய ஸ்விம்மிங் பூல் பார்க்குறீங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து இருக்கிற ட்ரீஸு, அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன அருவி மாதிரி இருக்குது. அந்த அருவியிலேருந்து தண்ணி ஓடி வந்து ஸ்விம்மிங் பூலில் கொட்டுது. இதெல்லாம் இமேஜின் பண்ணுங்கள். உள்ளே போய் காரை பார்க் பண்ணிவிட்டு உங்களுடைய வீட்டு கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போகிறீங்க. உங்களுடைய ஃப்ளோர் டைல்ஸ் எப்படி இருக்குது இமேஜின் பண்ணுங்கள். ஹாலில் இருக்கிற ஸ்டேர்கேஸ் எப்படி இருக்குது, ஹாலில் இருக்கிற ஸ்மெல் எப்படி இருக்குது இமேஜின் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த டே உங்களுக்கான டே.
Feel that wonderful feeling. எல்லாரும் உங்களுடைய வெற்றியை கொண்டாடுறாங்க. அந்த சிரிப்பு சத்தம், அந்த சந்தோஷத்துடைய பேச்சு உங்களுடைய காதில் விழுவுது. அதை இமேஜின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சாப்பிட போகிறீங்க. இருபது பேர் உட்கார்ற மாதிரி ஒரு பெரிய டைனிங் டேபிள், அதில் எல்லாருமே உங்களுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. உங்கள் வீட்லேயே யாருடைய சமையல் சிறந்த சமையலாக இருக்குமோ அவங்க சமைச்சிருக்காங்க. உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்களுடைய ஸ்பௌஸ், உங்களுடைய கிட்ஸு எல்லாருமே வந்து உங்களை கொண்டாடுறாங்க, உங்களுடைய சக்ஸஸை கொண்டாடுறாங்க. அதேமாரி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறீங்க. அதேமாரி வெல்த்தும் உங்களுக்கு கொட்டி கொட்டி இருக்குது. லைக்கு தேவைக்கும் அதிகமாகவே உங்கள்கிட்ட மணி இருக்குது. So that you are giving to society, you are helping children, you are helping the patients, you are helping senior citizens, you are helping the old age homes, you are feeding the hungry people. So எல்லாத்துக்கும் நீங்கள் கிவ்வராக இருக்கிறீங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் பணமும் சந்தோஷமும் எல்லாமே ஓவர்ஃப்ளோ இருக்குது, அபண்டண்ட்டாக உங்கள்கிட்ட இருக்குது. இது எல்லாத்துக்கும் நீங்கள் நன்றி உள்ளவனாக இருக்கிறீங்க, நன்றி சொல்கிறீங்க. Fill your heart with gratitude and say thank you, thank you and thank you so much. இந்த எக்ஸசைஸை ஒரு டென் மினிட்ஸ் டெய்லி நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். Because it will change your life. It is called creating your future with mind eyes அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனக்கண்ணில் நம்ம என்ன நம்மளுக்கு தேவையோ அதை இப்போ நடக்கிற மாதிரி பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நடக்குது எல்லாமே இப்போ நடக்கிற மாதிரி பார்த்து ஃபேஸில் வந்து அந்த ஸ்மைல் இருக்கணும், உடம்புல அந்த உணர்வு இருக்கணும். ஒவ்வொன்றையும் நீ பா நீங்கள் பார்க்கும்போது அந்த சந்தோஷத்தில் இப்போ என்கிட்ட இருந்தால் எப்படி இருக்குமோ அதை அந்த உணர்வுடன் பார்க்கணும். அந்த அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி அந்த ஒரு ஸ்மைலு சந்தோஷம் இருக்குமோ அந்த விஷயத்தை இதில் ஆட் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ மறக்காமல் டெய்லியும் அட்லீஸ்ட் டூ டைம்ஸ் பண்ணுங்கள். லைக் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் தூங்கி எந்திரிச்ச பிறகும் இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கள். Definitely you will experience the magic unfold. I am damn sure about it. Thank you.